கண்டி மாவட்ட தமிழ் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் நாங்கள் கடும் பாடுபட்டு போராடி பெற்ற ஒரு நியாயமான உரிமையுள்ள பிரதிநிதித்துவமாகும். இதை எவரும் தனிப்பட்ட முறையில் உரிமை கொண்டாட முடியாது. இது ஒட்டுமொத்த கண்டி மாவட்ட தமிழ் மக்களுக்கு உரித்தானதாகும். அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிங்கள சகோதரர்கள், முஸ்லிம் சகோதரர்கள் உடன் இணைந்து கண்டி மாவட்ட மக்களும் தங்கள் நியாயமான உரிமை கோஷத்தை எழுப்பி 2 நாட்களுக்கு பிறகு 2010ஆம் வருடத்தில் நான் சென்று போட்டியிட்ட பொழுது ஏற்பட்ட அந்த அனர்த்தம் என்ற காரணத்தினாலே அதை மனதிலே கொண்டு அதை அடுத்து எழுந்து நின்று விழிப்படைந்து தங்களது பிரதிநிதித்துவத்தை பெற்றுக் கொண்டார்கள். இன்று கண்டி மாவட்டம் தமிழ் மக்கள் வீரநடை போடுகிறார்கள். எந்த ஒரு சதிகார சக்தியும் எதிர் விலைபோடும் சக்தியும் அதை தடுத்துவிட முடியாது. கண்டி மாவட்ட மக்கள் சொத்து அது, அந்த உரிமை. ஆகவே அது கண்டி மாவட்டத்தின் மக்கள் சார்பாக, தமிழ் மக்கள் சார்பாக பாராளுமன்றத்திலும் மாகாண சபையிலும் மாநகர சபை, நகர சபை, உள்ளூராட்சி மன்றம், பிரதேச சபைகள் எல்லாம் ஓங்கி ஒலிக்க வேண்டும், ஒலிக்கும், தடை கிடையாது. அந்த ஒரு சிறப்பான காலகட்டத்தை நோக்கி நாங்கள் முன்னகர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஜனநாயக மக்கள் முன்னணி இந்த கண்டி மாவட்ட பிரதிநிதித்துவத்தை பெற்றுக் கொள்வதிலே பாரிய பங்களிப்பை ஒரு கட்சி கட்டமைப்பாக செய்திருக்கின்றது. அவ்வளவுதான். ஆகவே எங்களை விட்டு போனவர்கள் எவருமே உருப்படுத்த சரித்திரம் கிடையாது. <laughs> அவ்வளவுதான். ஆகவே அவரை பற்றி பேசி நேரத்தை வீணடிக்க தயாராக இல்லை. இனி நடந்தவரை மறந்துவிட்டு நடக்கப் போகின்றதை நாங்கள் நினைப்போம். ஜனாதிபதி தேர்தல் பிரேமதாசவை ஜனநாயக மக்கள் முன்னணி அடிப்படையிலும் தமிழ் போக்கூட்டணி என்ற அடிப்படையிலும் நாங்கள் ஆதரித்து களமிறங்கி இருக்கின்றோம். நிச்சயமாக அவர் வெற்றி பெறுவார். வெற்றியிலே கண்டி மாவட்ட தமிழ் மக்களின் பங்கையும் உறுதிப்படுத்தும் முகமாகத்தான் செயல்பாடு இருக்கும். ஜனநாயக மக்கள் முன்னணியின் கண்டி மாவட்ட செயலாளராக தம்பி குலேந்திரன் கணேசன் அவர்களை மிக மகிழ்ச்சியுடன் நியமிக்கின்றேன். ஜனநாயக மக்கள் முன்னணியின் கண்டி மாவட்ட பொருளாளராக தம்பி முத்தையா கிருஷ்ணகுமார் அவர்களை முழுமனதுடன் நியமிக்கிறேன். ஜனநாயக மக்கள் முன்னணியின் கண்டி மாவட்ட செயற்குழு உறுப்பினராக நண்பர் வினோத் என்ற மகாலிங்க கற்பனன் அவர்களை நியமிக்கின்றேன். ஜனநாயக மக்கள் முன்னணியின் அரசுக்குழு உறுப்பினரான சுப்பிரமணியம் சசிகுமார் அவர்களை கண்டி மாவட்டத்திலே தலைமைக்கும் மாவட்டத்துக்குமான ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கின்றேன்.
V Media.